ஒரு கதை சொல்லிட்டு போலான்னு வந்தேன் சார். சொந்த கதை சார்.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே கதை தானே. நான் கீழே இருந்தேன், தெருநாயா இருந்தேன், இதை செஞ்சு அதை செஞ்சு பெரிய ஆள் ஆயிட்டேன். அந்த கதை தானே.
ஏய், ஐயோ, எப்படி சார்? என் கண்ணிலே படம் பார்த்தியா சார்?
உன்னை பத்தி ஒன்று சொல்லட்டா? இன்னைக்கே பத்து கோடி ரூபாய் கொடுத்து இந்த தொழிலை விட்டுறனா காசு வேண்டான்னு போயிடுவேன். ஆனா வீட்டுக்கு போய் இந்த காசு என்கிட்ட இருந்து எப்படி புடுங்கலான்னு திட்டம் போடுவேன். அதான் நீ.
அதே பத்து கோடியை உன் கையில குத்து என்னை விட்டுடு சார்னு சொன்னா விட்டுடுவியா சார்? நீ என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டு எப்படி என்கவுண்டர்ல போலான்னு பிளான் பண்ணுவ, அதானே சார் நீ?
Good one.
ஆனா எப்படி பார்த்தாலும் நீ நானும் ஒன்று தானே சார்.
ஏய், வால் இருக்கிறதுனால எலியும் பூனையும் ஒன்னாயிடுமாடா?
சார், வீட்டில் எலி தொல்லை இருக்கிறதுக்கு தான் சார் பூனைக்கு மவுசு.
ஆனா அந்த எலி பூனைக்கு பயந்து பொறியில வந்து மாட்டிக்கிச்சு.
எந்த எலியாவது பொறியில வந்து தன்னால மாட்டுமா சார்?
அது சரி, சாதாரண எலி அது. பதினாறு கொலை பண்ண பெருச்சாலியாச்சே.
நீ மட்டும் என்ன சாதாரண பூனையா சார்? பதினஞ்சு என்கவுண்டர் பண்ண போலீஸ் பூனையா சார்?
பதினெட்டு.